அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் மனதுக்கு பிடித்த மிகவும் அன்பாக இருந்த உங்களுடைய வாழ்க்கை துணை, காதலித்த பெண் அல்லது நீங்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்ற ஆசையில் சிறுவயது முதலே பழகி வந்த பெண், இவர்களை தவறான நோக்கத்திற்காக சிலர் தங்களுடைய சொல் பேச்சை கேட்கும் விதத்தில் செய்வதற்காக மயான ருத்ரியை poojai செய்து அந்த தேவதைக்கு உண்டான பலி படையல் இவற்றை கொடுத்து நீங்கள் விரும்பக்கூடிய பெண்களை மனதை மாற்றி உங்களுக்கு எதிராகவும் உங்களை யாரென்றே தெரியாமலும் போகும்படியும் செய்திருப்பார்கள். இது போன்ற செயல்களை செய்திருக்கக்கூடிய பெண்களை மீண்டும் உங்களுடைய நினைப்பு வரவும் உங்களுடன் பழையபடி பழகவும் இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து அவர்களை காப்பாற்றவும் உதவக்கூடிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். mayana ruthiri poojai மூலமாக தாங்கள் விரும்பக்கூடிய பெண்ணினை பிறரை விரும்பும் பெண்ணாக இருந்தாலும் தவறாக பயன்படுத்தக்கூடிய நோக்கத்திலோ அல்லது அவர்கள் விரும்பக்கூடிய ஆணுக்கு இந்த பெண் கிடைக்கக்கூடாது என்கின்ற கெட்ட நோக்கத்திலேயோ சில நபர்கள் மயான ருத்ரியை poojai செய்து அந்த பெண்களை தம்வசப்படுத்தி வைத்து கொண்டிருப்பார்கள். இதனால் பலருக்கு திருமணமான மனைவியை விட்டும் மனதுக்கு பிடித்த காதலியை விட்டும் அல்லது சிறு வயது முதல் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் பழகிய பெண்களை விட்டும் பிரிந்து இருக்கக்கூடிய துர்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கும். இவ்வாறு பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் விரும்பிய பெண்ணின் உடலில் இருக்கக்கூடிய mayana ருத்ரியை அந்த பெண்ணினுடைய உயிருக்கோ உடலுக்கோ எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் வெளியேற்றக்கூடிய மூலிகைகளையும் மையையும் பயன்படுத்தி செய்யப்பட்ட தாயத்து நம்மிடம் கிடைக்கின்றது. இந்த mayana ruthiri நீங்கள் விரும்பிய பெண்ணின் உடலில் பிறரால் உள்ளே செலுத்தப்பட்டு அதனுடைய பாதிப்பில் இருந்தால் இந்த தாயத்தினை நீங்கள் கட்டும் பொழுது அந்த பாதிப்பிலிருந்து அவர்கள் நீங்கி தூக்கத்திலிருந்து எழுந்து வருவதைப் போல நடந்த கெட்ட நிகழ்வுகள் அனைத்தையும் மறந்து உங்களை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு பழையபடி உங்களிடம் வந்து சேருவார்கள், பழகுவார்கள்.
இந்த நல்ல வாய்ப்பினை தரக்கூடிய மயான ருத்ரியை உடம்பிலிருந்து வெளியேற்றக்கூடிய அதிசக்தி வாய்ந்த தாயத்தானது முறைப்படி காப்பு கட்டப்பட்டு எடுக்கப்பட்ட மூலிகைகளை கொண்டு முறையாக மந்திரங்கள் ஓதி ஜபம் செய்து தாயத்தாக தயார் செய்து நாம் வைத்திருக்கின்றோம். தேவைப்படக்கூடிய நபர்கள், குறிப்பாக நீங்கள் பழகிய பெண்கள் உங்களை யாரென்றே தெரியாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய காதலர்களாக இருந்தாலும், கட்டிய மனைவியே கணவனை யாரென்று தெரியாமல் மறந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கக்கூடிய கணவர்களாக இருந்தாலும், திருமணம் செய்து கொள்ளும் ஆசையில் பழகி வந்த சிறுவயதிலிருந்தே உடன் இருந்த பெண்ணானவர் உங்களை யாரென்று தெரியாமல் பிரிந்து போய் இருப்பவர்களாக இருந்தாலும், இந்த தாயத்தினை வாங்கி நீங்கள் உங்களுடைய கைகளில் கட்டிக்கொண்டு அந்த நபர்களை தொடும்போதோ அல்லது வாய்ப்பு இருந்து அந்த நபர்களின் கைகளில் இந்த தாயத்தினை நீங்கள் கட்டும் பொழுதோ அவர்களுக்கு நல்ல மாற்றங்கள் வெகு சீக்கிரமாக நடைபெறும். இதன் மூலமாக நீங்கள் இழக்கவிருந்த வாழ்வினையும் உங்களை விட்டு பிரிந்து போக இருந்த பெண்ணினையும் நல்ல முறையில் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த மயான ருத்ரியை கட்டுப்படுத்தி வெளியேற்றக்கூடிய தாயத்து தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான தாயத்தினை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.